வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழில் சப்பானி பருவத்தினுடைய ஏழாவது செய்யுள் பார்த்துட்ருக்கோம். கருதிய தமனிய மணி அரை வடமிடு கட்டு வடத்தோடும் கழலிடு பரிபுரம் ஒளியெழ மணி உமிழ் கை கடக பூணும் இரு சுடரொளி பெற மருவிய தளர்நடை இட்டும் மதிப்பாக எழுமதி புரை திருமுகமலர் குருவையர் இட்டு இட்டு வரத்தாமம் சொருகிய நறுமலர் முக அவிழ் சிகையிடு சுட்டி நுதல் தாழ தொழுதுனை வழிபடும் அடியவர் இளையவர் சொற்படி தப்பாமல் குருமணி அழைபெறி திருநகர் அதிபதி கொட்டு சப்பாணி குருபர சரவண பவ சிவமழமுடை கொட்டுக சப்பாணி என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய தெளிவுரை. பொன்மயமான மணிகள் பதிக்கப்பெற்ற தெளிவே தெரிய மாட்டேங்குது. அரைஞான் வயிறும் விளங்க இதனுடைய பகுதியை பாருங்கள், எழுத்து தெளிவாக தெரியும். வடங்கள் பொழிந்து விளங்கவும் திருவடிகளில் சிலம்பொலிகள் ஒளி எழவும் ஒளி உமிழ்கின்ற மணிகள் பதிக்கப்பட்ட கை கடக அணிகலன்கள் இச்சுடர் போற்றும் ஒளி செய்யலும் ஆக தளர்நடையிட்டு வரை முளைவதால் முழு நிலவு போன்ற நின் திருமுக வழியில் குரு வியர்வை அரும்ப ஆயிற்று. கழுத்தில் கடம்ப பூமாலையோடு தருமலர்கள் சொருகிய நின் திருமுடியில் விளங்கும் நெற்றிச் சுற்றியானது நெற்றி வரை தாழ்ந்து விளங்க அடியவர்களும் இளையவர்களும் தொழுது உன்னை வழிபடுகிறார்கள். அவர்கள் விரும்பும்படியான கடலை சார்ந்த திருச்செந்தூரில் எழுந்திருக்கும் எங்கள் அரசே, குருபரனே, சரபவனே, இளமையான இட்ட பழ போன்ற விளங்குவனே, நின் கைகளை கொட்டி ஆரவாரம் செய்வாயாக என்று சொல்லக்கூடிய இதனுடைய கருத்து. தெளிவுரையை பாருங்கள். நன்றி, வணக்கம்.